புதுக்கோட்டை மாவட்டத்தில் எங்கு வன்கொடுமை நடந்தாலும் அதனை பார்க்கின்ற பார்வையாளராகவே காவல்துறையினர் இருக்கிறது என்பது வெட்கக்கேடான செயல். இது காவல்துறைக்கு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் தலைவர் கட்டுப்பாடாக பேச சொல்லியிருக்கிறார்கள். உங்கள் வேலையை என்னிடம் ஒரு ஒரு மணி நேரம் ஒப்படையுங்கள். வேங்கைவயல் குற்றவாளிகளையும் என்னால் கண்டுபிடிக்க முடியும். மலையூரிலே பெட்ரோல் குண்டு வீசியவனையும் என்னால் கண்டுபிடிக்க முடியும். உங்களாலும் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் உங்களால் கண்டுபிடிக்க முடியாமல் இருப்பதற்கு தடை இருக்கிறது. அதுதான் அரசியல். விடுதலை சிறுத்தைகள் அப்படியே அமைதியாக சென்று விட மாட்டார்கள். நான் சொல்வதை போல அடங்க மறு, அத்து மீறு, திமிரு எழு, திருப்பி அடி என்று அவர்கள் பழைய துரோகத்தை, பழைய முழக்கத்தை கையில் எடுத்து விட்டால் நிச்சயம் பெட்ரோல் குண்டு எங்களுக்கு பெரிய எதிர்ப்பல்ல. இந்த பெட்ரோல் பாம்பு, வீச்சறிவால், வெட்டுக்கள், வேல்கம்பு, இதுக்கெல்லாம் அத்தாரிட்டியை விடுதலை சிறுத்தைகள் தான் ஒரு காலத்துல. எழுச்சி தமிழ் எங்களை அரசியல் நாகரிகப்படுத்தி பண்படுத்தி படுத்தி கோட்பாட்டு அளவிலே எங்களை அரசியல் படுத்தி விட்டதால் இன்றைக்கு அது தேவையில்லாமல் போய்விட்டது.
புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய பல்வேறு நிலையில் இருக்கக்கூடிய மண்டல துணை செயலாளர்களே, மாவட்ட துணை செயலாளர்களே, ஒன்றிய செயலாளர்களே, நகர செயலாளர்களே, மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய தோழியர்களே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே மேலிட பொறுப்பாளர் என்கின்ற வகையிலே நான் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே E V M மிஷனுக்கு எதிராக நடக்கின்ற இரண்டாவது மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இது. தேசம் தழுவிய அளவிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் என்பதை பற்றி நூதனமாக இதனை சொல்லுகின்ற வகையிலே இங்கே மாதிரி வாக்குச்சீட்டு பெட்டி, வாக்குப்பெட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக E V M வேண்டாம் என்று எனக்கு முன்னதாக பேசியவர்கள் சொன்னார்கள். இப்பொழுது நடைமுறையிலே உள்ள வாக்குப்பதிவு முறை மூன்று மூன்று முறைகளை கொண்டிருக்கிறது. நாம் நமக்கு தெரிந்தது அடைக்கப்பட்ட தனியறையிலே உள்ள பேலட் பாக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த பெட்டியிலே பொத்தானை அமைக்கினால் சத்தம் வரும், அதுதான். ஆனால் அதற்கு முன்னதாக தேர்தல் அதிகாரி ஒரு கண்ட்ரோல் வைத்திருப்பார். நாம் எதற்காக வாக்குச்சீட்டினை பதிவு செய்கிறோம் என்பதை குறிக்கும் வகையிலே விவி பேட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தனி இயந்திரம் இருக்கும். இந்த மூன்று இயந்திரமும் சேர்ந்துதான் இப்பொழுது நடைமுறையிலே உள்ள வாக்குச்சீட்டு மின்னணு முறை, வாக்கு பதிவு மின்னணு மின்னணு முறை ஏற்கனவே இருந்தது. வெறும் வாக்குச்சீட்டு தான். அந்த சீட்டிலே நாம் எதற்காக எந்த சின்னத்திலே வாக்கினை பதிவு செய்கிறோம் என்று அதில் எடுத்து நாம் பதிக்கிற போது நமக்கு நன்றாக தெரியும். நாம் பானை சின்னத்திற்குத்தான் வாக்களித்தோம், நமது தலைவருக்குத்தான் வாக்களித்தோம், விடுதலை சிறுத்தைகளுக்குத்தான் வாக்களித்தோம் என்று நமக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது இருக்கிற நடைமுறையிலே நாம் எதற்காக வாக்களித்தோம் என்பதை நடைமுறைப்படுத்துகிற தெரிவுபடுத்துகிற ஒரே ஒரு செய்தி அந்த விவி பேட் என்று சொல்லப்படுகின்ற ஓட்டு வெரிஃபிகேஷன் கண்ட்ரோல், அந்த விவி பேடிலே தெரியும். அது வாக்குச்சீட்டாக நமக்கு ஒப்புகை சீட்டு தர வேண்டும் என்றுதான் அடுத்த கோரிக்கை. ஒரு நாள் இந்த தேர்தலிலே இவிஎம் மிஷினை ஒழிக்க முடியவில்லை என்றால், தடை செய்ய முடியவில்லை என்றால், நாம் எதற்காக வாக்களித்தோம் என்பதை சொல்லுகின்ற வகையிலே நமக்கு ஒப்புகை சீட்டை தேர்தல் ஆணையம் கொடுக்க வேண்டும் என்று நாம் இரண்டாவது கோரிக்கை வைத்திருக்கிறோம். தேசம் முழுவதும் உடனடியாக வாக்குச்சீட்டு அச்சடிக்க முடியவில்லை என்றால், இந்த தேர்தலிலே நடைமுறைப்படுத்த முடியவில்லை என்றால், நாம் எதற்காக எந்த சின்னத்திற்கு எந்த கட்சிக்கு வாக்களித்தோம் என்பதை தெரிவுபடுத்துகின்ற வகையிலே நமக்கு ஒப்புகை சீட்டை நாம் கேட்டிருக்கிறோம். இது இப்பொழுது நடைமுறையில் உள்ள இந்த இவிஎம் மிஷினில் கூட இது சாத்தியம்தான். ஆனால் இந்த விவி பேடை எப்பொழுது எடுப்பார்கள் என்றால், எங்கேனும் வாக்கு எண்ணுகிற போது பிரச்சனை வந்தால், வாக்கு எண்ணுகிற போது கோளாறு வந்தால், யார் வெற்றி பெற்றோம் அல்லது செல்லாத வாக்குகள் அதிகமாக இருக்கிறது என்று நாம் ஏதேனும் ஒரு கோரிக்கை வைத்தால்தான் ஏதேனும் ஒரு விவி பேடை எடுத்து ஒரு ரேண்டமாக ஒரு முன்மாதிரியாக அதனை எடுத்து அதனை ஒப்புகை சீட்டு உள்ளே இருக்கும், அதனை எடுத்து வெரிஃபிகேஷன் செய்வார்கள். இப்பொழுது இந்த நடைமுறை இருக்கிறது. ஆனால் வடகிழக்கு மாகாண மாகாணங்களிலும் மேற்கு மாகாணங்களிலும் தேர்தலை பற்றி அவ்வளவு புரிதல் அங்கே இல்லை. தேர்தலை பற்றி அதிக விழிப்புணர்ச்சி உள்ள மாநிலம் தமிழகம்தான். வாக்குச்சீட்டு முறை இருக்கும் போதே நம்ம ஆள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, குறிப்பா திமுக அண்ணா திமுக கட்சிகள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், வாக்கு பெட்டியை பாதுகாப்பார்கள். அதற்கு முன்பாக பூத் ஏஜெண்டை போட்டிருப்பார்கள். ஒவ்வொருவரையும் பார்த்து பார்த்து தான் விடுவார்கள், இவர்களுக்கு வாக்கு இருக்கிறதா என்று. என்னதான் வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்திருந்தாலும் கூட வாக்குச்சீட்டை பார்ப்பதற்கு, ஒவ்வொரு நபரையும் பார்ப்பதற்கு பூத் ஏஜென்ட் இருப்பார்கள். ஒவ்வொரு கட்சிக்கும் பூத் ஏஜென்ட் இருப்பார்கள். அவர்கள் எப்பொழுது செல்வார்கள் என்று சொன்னால், வாக்குப்பெட்டியை லாரியிலே வைத்து வாகனத்திலே வைத்து எடுத்து வேறு இடத்திற்கு செல்லும் போதும் ஒரு வாக்கு எண்ணிக்கை மையத்துக்கு செல்லும் வரை பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது அங்கு சென்ற பிறகு அங்கேயும் பார்த்து கொண்டிருப்பார்கள், வாக்கு வாக்கு எண்ணும் பகுதியிலேயும் பார்த்திருப்பார்கள். ஆனால் இந்தியா முழுமைக்கும் இன்று இவிஎம் என்று சொல்லப்படுகின்ற எலக்ட்ரானிக் ஓட் மிஷினிலே ஏகப்பட்ட தில்லுமுள்ளுகள் நடக்கிறது.
எலக்ட்ரானிக் மிஷின் பாதியிலே நின்று விட்டால் அதை நிவர்த்தி செய்வதற்கு வாய்ப்பு இல்லை. ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு பூத்துல ஒரு ஐநூறு பேர் ஓட்டு போட்ட பிறகு ஓட்டு மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சுனாக்க புது வாக்கு மிஷின் எடுத்துட்டு வந்து வந்தா ஏற்கனவே வாக்கு போட்ட ஐநூறு பேர் என்ன ஆவார்கள்? அவர் வீட்டுக்கு சென்று விடுவார்கள். ஆக மீண்டும் ஐநூறு பேர் இங்கே புதிதாக வாக்கு போடுவார்கள். ஆகவே E V M மிஷினில் ஏகப்பட்ட கோளாறுகள் இருக்கிறது. ஆகவே இதனை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் நாம் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை பற்றி குறைந்தபட்சம் தெரிந்து கொள்வதற்கு தேர்தல் கமிஷன் அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தால் காவல்துறை அதிகாரிகள் நமக்கு உரிய அங்கீகாரம் வழங்கி பாதுகாப்பு வழங்கி தான் ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் எனக்கு முன்னதாக அது பற்றியான விளக்கத்தை சொல்லும் பொழுது நேரடியாகவே பார்ப்பது போல அந்த பிரச்சனை அமைந்தது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேங்கைவயல் பிரச்சனை உலகளாவிய பிரச்சனையாக மாறி தேசமே நாறி கிடக்கிறது. இன்னும் ஒன்றரை ஆண்டு காலமாகியும் கூட வேங்கைவயல் பிரச்சனையிலே இன்னும் தீர்வு காண முடியவில்லை. அதற்கிடையிலே மலையூர் பிரச்சனையிலே ஒரு பிரச்சனையிலே ஏன் ஒரு வன்கொடுமை செய்தவனை கைது செய்யவில்லை என்பதற்காக போராடுகின்ற போது, அந்த போராட்டம் நடக்கும் பொழுது அதிலே ஒரு கொலை முயற்சியில் ஈடுபடுகிறான், அவர்களையும் இன்னும் கைது செய்யவில்லை. ஆகவே புதுக்கோட்டை மாவட்டத்தில் எங்கு வன்கொடுமை நடந்தாலும் அதனை பார்க்கின்ற பார்வையாளராகவே காவல்துறையினர் இருக்கிறது என்பது வெட்கக்கேடான செயல். இது காவல்துறைக்கு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் தலைவர் கட்டுப்பாடாக பேச சொல்லியிருக்கிறார்கள். உங்கள் வேலையை என்னிடம் ஒரு ஒரு மணி நேரம் ஒப்படையுங்கள். வேங்கைவயல் குற்றவாளிகளையும் என்னால் கண்டுபிடிக்க முடியும். மலையூரிலே பெட்ரோல் குண்டு வீசியவனையும் என்னால் கண்டுபிடிக்க முடியும். உங்களாலும் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் உங்களால் கண்டுபிடிக்க முடியாமல் இருப்பதற்கு தடை இருக்கிறது. அதுதான் அரசியல். வேங்கைவயல் பிரச்சனையிலே யார் குடிநீர் தொட்டியிலே மலம் கலந்தான் என்பவனை பிடித்து விட்டால் உங்களுடைய சாதி யார் கலந்தானோ அந்த சாதியினுடைய அவமானம் மானம் போய்விடும் என்பதற்காக இன்னும் அவர்களை விட்டு வைத்திருக்கிறீர்கள். மலையூரிலே பெட்ரோல் குண்டு வீசியவன் பாஜக காரன் என்பதற்காக உன்னுடைய வேலை பறிபோய்விடும் என்பதற்காக அவன் ரவுடியாக இருந்தாலும் கொலை செய்ய முயற்சிக்கிறவனாக இருந்தாலும் அவனை ஏன் பாதுகாக்க பாதுகாத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய காக்கி சட்டை கழண்டு போய்விடும் என்பதற்காக இன்னும் கூட அவர்களை கைது செய்யாமல் வைத்திருக்கிறீர்கள் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன்.
மலையூரில் மட்டுமல்ல, புதுக்கோட்டை மாவட்டம் மட்டுமல்ல, தஞ்சை மாவட்டத்தின் பல பகுதிகளிலே இன்னமும் வன்கொடுமை நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்ததோ அதே நிலையிலே இன்னும் கூட இருக்கிறது. இதனை மாற்றுவதற்காக எந்த ஆட்சியாளர்களும் எந்த காவல்துறை அதிகாரிகளும் முயற்சிப்பது கூட கிடையாது. வன்கொடுமை புகார் கொடுத்து விட்டால் புகார் கொடுக்கிறவன் மீதே குற்றம் சாட்ட மட்டுமே காவல்துறைக்கு தெரிந்திருக்கிறது. நீ என்ன செய்தாய்? உன்னை சும்மா இருக்கும்போது வந்து அடித்தானா? நன்றாக நினைத்து பாருங்கள். காவல்துறை இருக்கிறீர்கள், இதோ நிற்கிறீர்கள், உங்கள் பாதுகாப்பில் தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இங்கிருந்து பக்கத்திலே ஒருவன் வெடிகுண்டு வீசினால் எப்படி ஆயிரம் ஆயிரம் மீட்டருக்கு அந்தாண்ட இருந்தா அவன் வீசுவான்? ஒரு நூறு மீட்டருக்கு பக்கத்தில் இருந்து தான் அவன் பெட்ரோல் குண்டை கையால வீச முடியும். அவன் ராக்கெட் லாஞ்சர் வச்சா வீச முடியும். கையால வீசினால் எவ்வளவு தூரத்திற்கும் வீச முடியும்? ஒரு ஐம்பது மீட்டர் நூறு மீட்டருக்குள்ளதான் வீச முடியும். எந்த ஒரு தொப்பை உள்ள காவல்துறையா இருந்தாலும் ஓடி போய் அவனை பிடிச்சிடலாம், ஓடி போய் பிடிச்சிடலாம். நீ வண்டி எடுத்துட்டு போய் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓடி போய் அந்த பெட்ரோல் குண்டு வீசியவனை பிடித்திருக்கலாம். ஒருவன் வீட்டிலே மாடியிலே இருந்து கொண்டு வீசுகிறான். அந்த மாடியை போய் சுற்றி வளைத்திருந்தால் ஒரு இரண்டு போலீஸ் போயிருந்தால் அவனை பிடிச்சிருக்கலாம். ஆனால் அவனை தப்பிக்க விட்டு இத்தனை நாள் பதினான்காம் தேதி நடந்தது, இன்றைக்கு தேதி இருபத்தி மூணு, ஒரு வார காலம் ஆகியும் கூட ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளருக்கே இந்த நிலைமை. இதே அப்படியே மாற்று பக்கம் நினைத்து பாருங்கள். நாங்கள் ஏதேனும் வெடிகுண்டு வீசி உங்களுடைய மாவட்ட செயலாளர் பாதிக்கப்பட்டிருந்தால் எங்களுடைய எங்க வீசியவன் மட்டுமல்ல, அந்த கட்சியை மட்டுமல்ல, அந்த சமூகத்தையே நீங்கள் விட்டு வைப்பீர்களா? இந்நேரம் ஐநூறு பேரை நீங்க கைது பண்ணியிருப்பீங்க தலித் தரப்புல, விடுதலை சிறுத்தைகள் தரப்பிலே. நாங்கள் இதில் இந்த சட்டவிரோத காரியங்களில் ஈடுபட்டிருந்தால் ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர் தொடங்கி முகாம் செயலாளர் வரை நீங்கள் எங்களை கைது செய்து மத்திய சிறையிலே அடைத்திருப்பீர்கள். இது எவ்வளவு பெரிய கொடுமை! ஒரு பிரச்சனை காவல்துறை கண்முன்னால் நடந்த சம்பவத்திற்கு இன்னும் கூட இதை யார் சிபிஐ வந்து கண்டுபிடிக்கணுமா? ஏற்கனவே இந்த பிரச்சனையில் யார் எதிரியோ, யாரை எதிர்த்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறோமோ அவனுக்கு தானே சதாசிவகுமாரை கொல்ல வேண்டும், அல்லது மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன் அவர்களை கொல்ல வேண்டும், ஒன்றிய செயலாளர் அடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் யாருக்கு இருக்கும்? ரோட்ல போறவன் பைத்தியக்காரன் அப்படியே போய் வீசிட்டு போறதுக்கு ஏற்கனவே நடந்த வன்கொடுமை பிரச்சனையிலே யாரை கண்டித்து போராட்டம் செய்கிறோமோ அவனுக்குத்தானே அந்த கோபம் இருக்கும், விரோதம் இருக்கும். அவன் யார் என்று கண்டுபிடிப்பதற்கு நீங்க என்ன ஜோசியமா பார்க்கணும்? இது கேவலம் இல்லையா? ஒண்ணுமே இல்லை.
எத்தனை ஒன் டென் அஃபென்ஸ் அப்படி என்று பொய்யாக சொல்லி விடுதலை சிறுத்தைகளை நிர்வாகிகளை கொண்டு போய் உள்ளே தள்ளுகிறீர்கள். பொய் வழக்குகளை மானாவாரியா லாஜிக்கே இல்லாம ஆயிரக்கணக்கான வழக்குகளை பதிவு செய்யறீங்க. ஒரு மாவட்ட செயலாளர், பெண் மாவட்ட செயலாளர், தமிழகத்திலே துணிவாக பெண்களை மாவட்ட செயலாளராக ஒரு கட்சிக்கு அறிவிக்க முடியும் என்று பத்து சதவீத மாவட்ட செயலாளராக பெண்களாக எங்களுடைய தலைவர், மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதிலே ஒருவர் இளம இளமதி அசோகன் அவர்கள். அவர் சேலை பற்றி எறிந்து சேலையை முற்றிலுமாக தவிர்த்து ஓடிப்போய் காரிலே ஏறி தப்பித்திருக்கிறார். இதை விட என்ன கொடூரம் நடந்திருக்க வேண்டும், அடங்கி அரங்கேறி இருக்க வேண்டும். அருகாமையில நான் நான் வெளிப்படையா கேட்கிறேன், நீங்க வீசின பெட்ரோல் குண்டு பக்கத்துல பாதுகாப்புல இருந்த போலீஸ்காரர் மேல விழுந்திருந்தா இது இது என்ன செஞ்சுட்டு இருப்பீங்க? அப்பவும் நீங்க வந்து அப்பவும் நீங்க அமைதியா தான் இருப்பீங்களா? இது உங்களுக்கு நடந்த அசிங்கம் இல்லையா? காவல்துறைக்கு நடந்த அசிங்கம் இல்லையா? அவன் வீசிய பெட்ரோல் பாட்டில் தவறுதலாக நீங்க போலீஸ்காரர் மேல விழுந்திருந்தா அதை பார்த்து கொண்டு சிரித்து கொண்டு மகிழ்ந்து கொண்டிருப்பார் அந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள். இது எவ்வளவு பெரிய கேவலம் இது. தலைவர் அவர்கள் எங்களை கட்டாயப்படுத்தி சொல்லியிருக்கிறார்கள், இந்த E V M பிரச்சனையை தவிர எதுவும் பேசாதீர்கள் என்று சொல்லி. ஆனால் அதையும் மீறி இங்கே நடந்த பிரச்சனை என்பதற்காக, புதுக்கோட்டை மாவட்டத்திலே நடந்த பிரச்சனை என்பதற்காக நாங்கள் இதை பேசுகிறோம். சென்னையிலே கவர்னர் அலுவலகம், கவர்னர் அலுவலகம் உள்ள இருக்க அரை கிலோமீட்டருக்கு உள்ள தள்ளி ரோடு எங்க இருக்கிறது. ரோட்டிலே ஒரு பைத்தியக்காரன் பெட்ரோல் குண்ட பெட்ரோல் இதே மாதிரி பெட்ரோல்ல பாட்டில் நிரப்பி உடைச்சிட்டு தள்ளிட்டு போயிட்டான் கிண்டியில. கவர்னர் இருக்கிறது எங்க? சாலையிலிருந்து அவருடைய பங்களா அரை கிலோமீட்டர் உள்ளே நடக்கும், உள்ளே இருக்கிறது. ஆனால் இங்கே வீசியவன் மறுநாள் தலைப்புச் செய்தியிலே வருகிறது, கவர்னர் என்னை கொல்ல பெட்ரோல் குண்டை எடுத்துக்கொண்டு பாய்ந்து வந்து என்னை கொல்ல பக்கத்திலே வந்து விட்டார்கள் என்று பேட்டி கொடுத்தார். எங்க ஊர்ல கும்பகோணத்துல இந்த முன்னணிக்காரன் ஆர் எஸ் எஸ் காரன் ஒரு வேலையெல்லாம் செய்வார்கள். தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் அல்லது தனிப்பட்ட பிரச்சனை என்று சொன்னால் அவர்களாகவே வெடிகுண்டை வீசிக் கொள்வார்கள். அதே போல கும்பகோணத்துல மேலக்காவிரியில் இருக்கக்கூடிய தெருவிலே ஒரு தலித் இளைஞன் ஒரே ஒருத்தவன் தெரியாத தெரியாதனமா இந்து முன்னணியில போய் சேர்ந்துட்டான். அவனுக்கு குடும்ப பிரச்சனை, பொண்டாட்டி தொல்லை பிரச்சனை. அவன் என்ன பண்ணிட்டான், நைட் அடிச்சு குவார்டர் பாட்டில பக்கத்துல கிடந்த துணியை எடுத்து அதுக்கு விளக்கு திரி போட்டு பெட்ரோல் கொண்டு அவனுக்கு அவனே வீசி கொண்டு வாசல்ல போட்டுட்டு அவன் படுத்துட்டான்.
எஸ்பி ரவளிப்பிரியா அவர்கள் தலைமையில இருநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள், மோப்ப நாய், அந்த நாய், இந்த நாய், ஸ்பெஷல் டீம், என்ஐஏ, எல்லா உலகத்துல எத்தனை போலீஸ் இருக்கோ அத்தனை போலீஸும் அந்த குவார்டர் பாட்டில பாக்குறதுக்கு வந்துட்டாங்க கும்பகோணத்துக்கு. ஏன் வந்தாங்கன்னா, பக்கத்துல நம்ம தெரு, தலித் தெருவுக்கு பக்கத்திலேயே இஸ்லாமியர் தெரு, ஒரு மூவாயிரம் இஸ்லாமியர்கள் அங்க பக்கத்துல இருக்காங்க. தப்பித்தவறி ஒரே ஒரு முஸ்லீம் அதுல ஈடுபட்டிருந்தா அந்த மூவாயிரம் முஸ்லீம்கள் இருந்த தெருவில் ஒரு முப்பது முஸ்லீமையாவது கைது செய்து விடலாம் என்று காவல்துறைகள் பெரிய படையை எடுத்துக்கொண்டு பெரிய பாகிஸ்தான் படையெடுப்புக்கு வந்த மாதிரி வந்து பார்த்தாங்க. வந்து பார்த்துட்டு இந்த திரியை எடுத்து பார்த்தாங்க. அந்த திரியை அவன் மனைவியுடைய புடவையுடைய திரியும் புடவையும் ஒன்னா இருந்து மேய்ச்சா போனதால இது இவன் தான் வச்சான்னு சொல்லி அவனே கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. பத்து நிமிடத்தில் கண்டுபிடித்து விட்டார்கள் இருநூறு போலீஸ் வந்து. ஆனால் இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் நடத்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய நமது விடுதலை சிறுத்தைகள் நடத்திய அந்த ஆர்ப்பாட்டத்திலே உடைத்தவனை கண்டுபிடிக்கவில்லை. ஒரே காரணம், அடித்தவன், பெட்ரோல் கொண்டு வீசியவன் காவி கட்சியைச் சேர்ந்தவன் என்பதற்காக மட்டுமே தான். என்ஐஏ என்று ஒரு புலன் விசாரணை அமைப்பு இருக்கிறது, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, தேசிய புலனாய்வு முகமை என்று. ஏதாவது நம்ம ஏதாவது மாட்டிக்கிட்டோம்னா, ஒரு சின்ன பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம்னா அங்கிருந்து வருவார்கள், ஐம்பது போலீஸ் நூறு போலீஸ் வருவான். இப்ப இளமதி அசோகன் மீது வீசப்பட்டு இன்று வரை ஒரு வாரமா அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. இந்த என்ஐஏ எல்லாம் எதற்காக இருக்கிறது? தேசிய புலனாய்வு முகமை எதற்காக இருக்கிறது? தலித்துகளையும் இஸ்லாமியர்களையும் பிடிக்க பிடிப்பதற்காக மட்டும்தான் இருக்கிறதா? யாரை பாதுகாக்க என்ன இருக்கிறது? யாரை பாதுகாக்க இந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் இருக்கிறார்கள்? எவ்வளவு கொடுமை இது! இதை விட என்ன சட்டம் ஒழுங்கு பாதிப்பு இருக்க வேண்டும்? ஒன்னே ஒண்ணு செஞ்சிருந்தா கைது பண்ணியிருப்பாங்க. ஆர்ப்பாட்டம் செய்த அத்தனை தோழர்களும் அப்படியே எவன் அடித்ததாக நீங்கள் சொல்லுகிறீர்களோ அவன் வீட்டு வாசலில் போய் நின்றிருந்தால் உங்களையும் கைது செய்திருப்பார்கள், அவனையும் கைது செய்திருப்பார்கள். கவுண்டர் கேஸ் போட்டு உள்ள தள்ளியிருப்பான். பெட்ரோல் பாம்பு தயாரிக்கிறதுக்கு எதற்கு அப்துல் கலாம் விஞ்ஞானியா வரணும்? ரோட்ல போற பொறுக்கி போய் பெட்ரோல் பங்கில் போய் ஒரு லிட்டர் ஒரு பீர் பாட்டில பெட்ரோலை ஊத்தி அதை திரி வச்சு அடிச்சான்னா அதுதான் பெட்ரோல் பாம்பு. அங்க இருக்கிற சரௌண்டிங்ல அதை கண்டுபிடிப்பதற்கு பத்து நிமிடம் போதும். நான் மீண்டும் சொல்லுகிறேன், இந்த வாய்ப்பை எங்களிடத்திலே ஒரு மணி நேரம் கொடுங்கள். வேங்கவயல் குற்றவாளியும் அதுபோல மலையூரில் இருக்கிற குற்றவாளியும் ஒரு மணி நேரத்தில் உங்களிடம் கைப்பற்றி உங்களை உங்களிடம் கைது செய்து கொடுக்கிறோம். இது சவாலுக்காக சொல்லவில்லை. இதை யார் வேண்டுமானாலும் ஒரு ஏட்டையா நினைத்தால் கூட வேங்கவயல் பிரச்சனையும் மலையூர் பிரச்சனையும் முடித்து விடலாம். ஆனால் எஸ்பி கூட எஸ்பி வரையில் வந்தும் டிஜிபி லெவலுக்கு தெரிந்தும் கூட இந்த பிரச்சனையை ஏன் நீங்கள் முடிக்கவில்லை என்று சொன்னால் இதில் அரசியல் பாதுகாப்பு பெற்றவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். வேங்கவயலில் குற்றம் புரிந்தவர்கள் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுடைய பாதுகாப்பில் இருக்கிறார்கள் என்பது எந்த இதை சொல்லுவதற்கு யாரும் வர வேண்டிய அவசியம் இல்லை. அதுபோல இங்கே மலையூரிலே பிஜேபியினர் பின்னணியிலே இருக்கிறார்கள் என்பதற்காக தான் நீங்கள் இன்னும் பிடிக்காமல் இருக்கிறீர்கள். இதை சொல்லுவதற்கு என்ன தயக்கம் இருக்கிறது? ஆனால் விடுதலை சிறுத்தைகள் அப்படியே அமைதியாக சென்று விட மாட்டார்கள். நான் சொல்லுவதைப் போல அடங்க மறு, அத்து மீறு, திமிரு எழு, திருப்பி அடி என்று அவர்கள் பழைய சுலோகத்தை, பழைய முழக்கத்தை கையில் எடுத்து விட்டால் நிச்சயம் பெட்ரோல் குண்டு எங்களுக்கு பெரிய எதிர்ப்பல்ல. இந்த பெட்ரோல் பாம்பு, வீச்சறிவால், வெட்டுக்கள், வேல்கம்பு, இதுக்கெல்லாம் அத்தாரிட்டியே விடு விடுதலை சிறுத்தைகள் தான் ஒரு காலத்துல. எழுச்சி தமிழர் எங்களை அரசியல் நாகரிகப்படுத்தி பண்படுத்தி படுத்தி கோட்பாட்டு அளவிலே எங்களை அரசியல் படுத்தி விட்டதால் இன்றைக்கு அது தேவையில்லாமல் போய்விட்டது. நாங்கள் தேவையில்லை என்பதை போட்டு அதை தூக்கி எறிந்ததை எடுத்து எங்களை மிரட்ட பார்க்கிறீர்கள். நிச்சயம் பிஜேபி எங்களுக்கு பெரிய ஆட்களே கிடையாது. வெறும் தயிர் சாதத்தையும் ஊறுகாயும் திங்கிற உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, முழு மாட்டையும் வெட்டி அவிச்சு திங்கிற எங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும், தெனாவட்டு இருக்கும். நாங்கள் அமைதியாக செல்வதால் நாங்கள் கோழைகள் அல்ல. நாங்கள் அமைதியாக செல்வ செல்வதால் காவல்துறையினுடைய நடவடிக்கை அப்படியே அங்கீகரிக்கிறோம் என்பதாக இல்லை. நாங்கள் அமைதியாக செல்லுகிறோம் என்றால் நாங்கள் திருப்பி அடிக்க மாட்டோம் என்பதாக இல்லை. வேங்கைவயல் பிரச்சனை எங்களுக்கு அவமானம் இல்லை, இங்க இருக்கக்கூடிய சாதி இந்துக்களுக்கும் ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கும் அவமானம் இது வேங்கைவயல் பிரச்சனை. மலையூரிலே விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் மீதும் மண்டல செயலாளர் மீதும் ஒன்றிய செயலாளர் மீதும் பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதார்கள் என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் மட்டும் பாதுகாப்பு மென்மை இல்லை. ஆர் எஸ் எஸ், பஜ்ரங்கதள் காவி அமைப்புகளால் ஒட்டுமொத்த தமிழினத்திற்கும் ஆபத்து என்றுதான் பொருள். ஆகவே மண்டல செயலாளர் அவர்கள் கேட்டுக்கொண்டது போல மாவட்ட செயலாளர், எங்களுடைய மாவட்ட செயலாளர் கரு வெள்ளை நெஞ்சன் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தயவு செய்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் உடனடியாக வேங்கைவயல் உள்ளிட்ட பிரச்சனையில் இருக்கக்கூடிய கைதிகளை, குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும். மலையூரிலே பெட்ரோல் குண்டு வீசியவனை உடனடியாக குண்டர் தடுப்பு சட்டத்திலே, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். அதுபோல தேர்தல் ஆணையம் முற்றாக இந்த இவிஎம் மிஷினை தூக்கி குப்பையிலே போட்டு மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வர வேண்டும். ஆகவே மீண்டும் தலைவர் அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு இங்கே வந்து அவர் தலைமை தாங்கி ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்த பிறகுதான் இந்த பிரச்சனை முடியும் என்பதாக இருக்கக்கூடாது. தலைவர் வருகை இங்கே வர வேண்டுமா அல்லது வரக்கூடாதா என்பதை அந்த முடிவு எடுக்கின்ற நிலையிலே இந்த இந்த புதுக்கோட்டை மாவட்டத்து காவல்துறை கண்காணிப்பாளர்கள் கையில் இருக்கிறது என்று சொல்லி இந்த வாக்கு மின்னணு வாக்கு முறையை ஒழித்திட வேண்டும், தேர்தல் ஆணையம் ஒழிந்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.